2012ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் திங்கட்கிழமை பிற்பகல் நேரம். நோர்வேயின் மேற்கு பகுதி ஃபோடே நகரம் குளிரில் உறைந்து கிடக்கிறது. நகரிற்கு சற்று வெளியே உள்ள அகதிகள் தஞ்சம் கோருவோர் தங்கும் முகாம் கட்டிடம் ஒன்று பற்றி எரிகின்றது. அந்த வழியால் செல்கின்ற சிலர் கட்டிடத்திற்குள் செல்கின்றனர். 20 மாதமே நிரம்பிய கைக்குழந்தை ஒன்றும் ஒரு பெண்ணும் எரிகின்ற கட்டிடத்திலிருந்து வெளியே தூக்கி வரப்படுகின்றனர். கைக்குழந்தையும் தாயாரும் கடும் எரிகாயங்களுடன் பேர்கன் நகரில் உள்ள ஹவுக்லான் வைத்தியசாலைக்கு உலங்கு வானூர்தி மூலம் அனுப்பி வைக்கப்படுகின்றனர். இந்த தாயார் 24 வயது நிரம்பிய கரோலின் நேசராஜா எனப்படும் நோர்வேயில் அரசியல் தஞ்சம் கோரிய ஒரு தமிழ் பெண் எனவும், கைக்குழந்தை நோர்வேயில் பிறந்த அவருடைய குழந்தை எனவும் போலீசார் அறிவிக்கின்றனர். போலீசார் இன்னும் ஒரு விடயத்தையும் கூறுகின்றனர். இந்த பெண் தனக்கும் கைக்குழந்தைக்கும் தானே தீமூட்டிக் கொண்டதாகவும் போலீசார் அறிவிக்கின்றனர். கரோலின் தனது உயிரை மாய்க்கும் முடிவினை எடுக்கும்போது ஏறத்தாழ 6 வருடங்கள் நோர்வேயில் வாழ்ந்துள்ளார். அவர் இறப்பதற்கு சில வாரங்களுக்கு முன்னரே அவரது அரசியல் தஞ்சம் கோரும் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டதான பதில் யூத்லென்னிங்ஸ் நெம்டா UNEயிலிருந்து அவரை வந்தடைந்திருக்கின்றது. இவர் தன்னையும் தனது குழந்தையையும் மாய்ப்பதற்கு 6 வாரங்களுக்கு முன்னரே இவரது சகோதரி ஒருவர் தாயகத்தில் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இதனால் மனமடைந்திருந்த கரோலினிற்கு அகதிகள் தஞ்சமும் நிராகரிக்கப்படவே உயிரை மாய்த்துக் கொள்ளும் முடிவிற்கு அவர் சென்றதாக அவரது நண்பர்கள், உறவினர்கள் வட்டாரங்களை ஆதாரம் காட்டி நோர்வே ஊடகங்கள் செய்தி வெளியிடுகின்றன. இந்த கரோலினைப் போலவே அகதிகள் அந்தஸ்து கோரி விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டு எந்த தருணத்திலும் மீள தாயகத்துக்கு திருப்பி அனுப்பப்படலாம் என்ற அச்சத்துடனும் அவலத்துடனும் பல தமிழர்கள் நோர்வேயில் வாழ்ந்து வருகின்றனர். தஞ்சம் நிராகரிக்கப்பட்டும் ஒளிந்து வாழ தலைப்படுபவர்கள் பலர். அப்படி வாழும் தருணத்தில் அங்கங்கே இனங்காணப்பட்டு திருப்பி அனுப்பப்படுபவர்கள் ஏராளம். தற்போது கூட நோர்வேயின் வடபகுதி நம்சோஸில் ஒரு தாயார் தனது பிள்ளைகளுடனும் தாயகத்திற்கு மீள அனுப்பப்பட உள்ள சூழ்நிலையில் சீர்காசியில் தேவாலய தஞ்சம் கோரியுள்ளதாக கூறப்படுகின்றது. நோர்வேயில் வாழும் தமிழர்களில் ஒரு விதத்தில் அனைவருமே தாயகத்து நிலைமைகள் காரணமாக இடம்பெயர்ந்து இங்கு வாழ தலைப்படுபவர்களே. இங்கு வாழும் அனைவருக்குமே அகதி என்ற அந்தஸ்தும் அடையாளமும் பொருந்தும். இங்கு இன்று வேர்களை ஊன்றி நோர்வே பிரஜா உரிமை பெற்று வாழும் தமிழ் சமூகம் இவ்வாறு அரசியல் தஞ்சம் நிராகரிக்கப்பட்டு அவல வாழ்வு வாழும் எமது உறவுகள் பற்றி எந்த வகை கரிசனையை கொண்டுள்ளது என்பதே இன்றைய ஜன்னல் வழியின் பேசுபொருளாகும்.
எமது குற்ற உணர்வினை தட்டி எழுப்பி அது பற்றி உரையாட முதல் இங்கு அரசியல் தஞ்சம் கோரியுள்ள தமிழர்கள் மற்றும் ஸ்ரீலங்கா நிலவரங்கள் பற்றி அறிந்தவரும் நோர்வே தமிழர் வாழ்வு பற்றி ஆய்வு செய்தவரும் தமிழ் சமூகத்தில் அறியப்பட்டவருமாகிய ஓஸ்லோ பல்கலைக்கழக பேராசிரியர் ஒய்வின் ஃபுக்லரு தமிழர்கள் சார்ந்து நோர்வேயின் அரசியல் தஞ்ச கொள்கை எப்படி உள்ளது என கூறுவதை கேட்போம்.
Jeg tror kanskje man kan karakterisere den norske asylpolitikken overfor tamiler fra Sri Lanka som en politikk av motvillig humanitær beskyttelse. Og med det så mener jeg at hvis man ser historisk på det, så er jo saken at veldig mange, og jeg vil tro de aller fleste statistisk sett av de som har søkt om asyl, som har hatt denne bakgrunnen fra Sri Lanka, faktisk har fått beskyttelse i Norge.
அரசியல் தஞ்சம் கோரும் கோரிய தமிழர்களை இங்கு அனுமதிப்பது சார்ந்து நோர்வே ஒரு வகையான விருப்பமில்லாத நிலையிலேயே கடந்த பல வருடங்களாக அகதிகள் அந்தஸ்தினை தமிழ் மக்களுக்கு வழங்கியுள்ளது. போர் நடைபெறும் நாட்டிலிருந்து வருகின்றவர்கள் என்ற அடிப்படையில் தஞ்சம் வழங்கினால் அது பலர் இங்கு வந்து சேர வழிவகுக்கும் என்ற அச்சமே நோர்வே அகதிகள் நிறுவனங்களை பற்றியிருந்தது. Geneva ஒப்பந்தத்தின்படி தனிப்பட்ட முறையில் ஒரு நாட்டில் அந்தந்த நாட்டு அரசிற்கு எதிராக செயற்பட்டு உயிராபத்தில் இருப்பதே அகதிகள் அந்தஸ்து வழங்க காரணமாக இருக்க வேண்டும் என்பதே நோர்வேயின் புரிதல்.
Men denne beskyttelsen har vært gitt svært motvillig. Og med det mener jeg at mange har måttet vente lenge og har gjennomgått store vanskeligheter før de faktisk da har fått innvilget oppholdstillatelse i Norge.
ஆனால் பல தமிழர்கள் இந்த வரையறைக்குள் அடங்காவிட்டாலும் போர் நடைபெறும் நாட்டிலிருந்து வந்துள்ளவர்கள் என்ற வகையில் அனுமதிகளை பெற்றுக்கொண்டனர். இந்த நிலைமை இப்போது மாறியுள்ளது.
Ja, jeg legger i det det jeg sier nå, at det har ikke vært en beskyttelse som har vært gitt sjenerøst og hva skal vi si, på eget initiativ, nær sagt.
தனிப்பட்ட முறையில் ஸ்ரீலங்காவில் பாதிக்கப்படலாம் என்கின்ற அடிப்படையிலேயே இப்போது நோர்வே நாட்டில் அகதிகள் அந்தஸ்து கோர அடிப்படையாக இருக்க வேண்டும் என்கின்ற வாதம் நோர்வேயில் பலமாக உள்ளது.
Situasjonen i Sri Lanka også skiftet periodevis, ikke sant? Så med det utgangspunktet som jeg har gitt nå, så vil jeg si at delvis så har politikken skiftet gjennom denne perioden på grunn av at situasjonen i Sri Lanka har skiftet. Men selvfølgelig, det er grunn til å tillegge at generelt så er også den norske flyktningpolitikken blitt mer og mer restriktiv ettersom flere og flere mennesker fra hele verden har søkt beskyttelse i Nord-Europa og i Norge.
அப்படியானால் 2009 போர் முடிவுக்கு வந்த பின்னர் போரில் ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கு எதிராக செயற்பட்டவர்கள் நிலையினை எவ்வாறு நோர்வே கருதுகின்றது?
Den norske politikken har gjennom hele denne perioden lagt større vekt på denne muligheten for å søke beskyttelse i eget land enn det UNHCRs retningslinjer legger opp til.
En periode på slutten av 1980-tallet og begynnelsen av 1990-tallet så opererte også UNHCR med denne såkalte IPA-muligheten, altså muligheten for å søke beskyttelse på, altså tamilers mulighet for å søke beskyttelse i de sørlige delene av landet og i Colombo igjen.
இன்று ஏற்பட்டுள்ள நிலைமையிலும் 2009 போர் முடிவடைந்த பின்னர் ஸ்ரீலங்காவில் ஏற்கனவே அரசுடன் முரண்பட்டவர்கள் மற்றும் அரசால் தேடப்படுபவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்ற நிலைப்பாட்டையே ஐக்கிய நாடுகள் சபை நிறுவனத்தின் அகதிகள் உயர்ஸ்தானிகராலயம் கொண்டுள்ள போதும், Norway ஸ்ரீலங்காவில் அரசுடன் முரண்பட்டவர்களும் தேடப்படுபவர்களும் கூட ஸ்ரீலங்காவிற்கு உள்ளேயே பாதுகாப்பை தேடலாம் என்ற கொள்கையையே கொண்டுள்ளது.
Norge praktiserte, iallfall forsøkte å praktisere denne muligheten mer restriktivt enn det UNHCR.
ஆகையால் Norway தொடர்ந்தும் பல அரசியல் தஞ்சம் கோரும் விண்ணப்பங்களை நிராகரித்து வருகின்றது.
Norge mener at en slik mulighet fortsatt finnes etter 2009, og har begrunnet flere avslag i asylsaker med at vedkommende som da har søkt, kan oppholde seg, eller antas å kunne oppholde seg, som det gjerne heter i vedtakene, i Colombo eller andre deler av Sri Lanka utenfor nordøst.
அப்படியானால் ஏறத்தாழ 10 வருடங்கள் வரை ஸ்ரீலங்காவின் இனப்பிரச்சினையில் தலையிட்டுக் கொண்ட நோர்வே இவ்வாறு உயிராபத்தை நோக்கியுள்ளவர்கள் பற்றி எவ்வகை தார்மீக நிலைப்பாட்டை கொண்டுள்ளது?
Altså, jeg er av den helt klare oppfatningen at Norge har et moralsk ansvar. Jeg vil jo legge til at meg bekjent så har Norge hjulpet enkeltpersoner
எனக்கு தெரிந்தவரை சிலர் ஸ்ரீலங்காவை விட்டு வெளியில் வந்து நோர்வேயில் தஞ்சம் கோர Norway அரச மட்டம் உதவியதை நான் அறிவேன்.
som var involvert i den såkalte fredsprosessen,
இருப்பினும் இது ஒரு சிறிய எண்ணிக்கையே.
på ulike måter med å
எது என்னவாயிருந்தாலும் தமிழர்களின் இனப்பிரச்சினை சார்ந்து போர் முடிவடைந்துள்ள நிலைமையில் Norway தொடர்ந்தும் ஒரு ஈடுபாட்டை கொள்ளாதது விமர்சனத்துக்குரியதே.
av Sri Lanka og Men dette er et veldig lite antall. Men de har tatt et ansvar for noen. Der hvor Norge i første rekke har sviktet, er i det moralske ansvaret overfor den tamilske befolkningen generelt. Både når det gjelder asylspørsmålet, men for så vidt også i den, hva skal jeg si, den politiske oppfølgingen etter 2009.
Norway தமிழர்களுடன் நன்கு பரிச்சயமானவர் என்ற வகையில் இவ்வாறு அகதிகள் தஞ்சம் கோரியுள்ளவர்கள் பற்றி இங்கு வாழும் தமிழர்கள் அதிக அளவு கரிசனை காட்டாமல் உள்ளமை பற்றி உங்கள் அபிப்பிராயம் என்ன?
Altså, sett utenfra så syns jeg det virker som en påstand som det er noe sant i. Jeg synes nok det ville vært naturlig om den tamilske befolkningen, det tamilske samfunnet, som nå er så etablert i Norge, hadde vist et litt større engasjement for de som er kommet eller forsøker å komme seg ut i I den senere tiden.
என்னை பொறுத்தவரை அதில் ஒருவித உண்மை இருப்பதையே நான் உணர்கின்றேன். இங்கு நன்கு கால் ஊன்றியுள்ள தமிழ் சமூகம் அரசியல் தஞ்சம் கோரி நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்பட உள்ளவர்கள் சார்பாகவும் ஸ்ரீலங்காவை விட்டு வெளியேற முனைபவர்கள் சார்பாகவும் கூடிய ஈடுபாட்டை காட்ட வேண்டும் என்றே நான் கருதுகின்றேன். இது தமிழர்களின் இன பிரச்சினை பற்றிய நோர்வேயின் ஈடுபாட்டையும் ஊக்குவிக்க வைப்பதற்கு ஏதுவாக இருக்கும்.
Det må jeg Og
தனிப்பட்ட ஒவ்வொரு தமிழர்களுக்கும் 2009க்கு பிந்தைய பகுதி ஒரு கடினமானது என்பதை நான் புரிந்து கொள்கின்றேன்.
jeg kunne egentlig ønsket at dette engasjementet hadde vært større.
ஆனால் அமைப்புகள் சார்ந்து ஏன் அரசியல் தஞ்சம் கோரியுள்ளவர்கள் பற்றி உரிய ஈடுபாட்டை தமிழ் அமைப்புகள் காட்டுகின்றார்கள் இல்லை என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை.
Og jeg tenker også at å mobilisere rundt disse asylsakene er Og jeg vil jo si, altså jeg forstår at det er vanskelig selvfølgelig for enkeltpersoner å gjøre veldig mye. Det er det for oss alle. Men jeg savner vel kanskje særlig et engasjement omkring disse spørsmålene fra de etablerte tamilske organisasjonene i Norge. Og de sentrene, ikke sant, som er etablert og som er velfungerende. Jeg syns det ville være naturlig om de hadde engasjert seg.
அவர் பேராசிரியர் ஒய்வின் ஃபுக்லரு ஸ்ரீலங்கா இனப்பிரச்சினையையும் நோர்வே தமிழர் சமூகத்தையும் நன்கு அறிந்தவர். இப்போது நாம் சில வருடங்கள் பின்னோக்கி செல்வோம். இது 1995ஆம் வருடம். அப்பொழுதும் பல அரசியல் தஞ்சம் கோரிய தமிழர்களை நோர்வே மீள தாயகத்திற்கு அனுப்புவதற்கான நடவடிக்கைகளில் இறங்கியிருந்தது. அவ்வகையில் நோர்வேயை விட்டு மீள அனுப்பப்படவுள்ள நிலையில் இருந்த ஒருவர் ராஜு ராஜரட்னம். தனது நிலை அப்பொழுது எவ்வாறு இருந்தது என அவர் இங்கே கூறுகின்றார்.
அதாவது நான் இப்போ படித்து முடிஞ்ச காலம். அப்போ நான் திருப்பி அனுப்புறதுக்கு எனக்கு எல்லா இதுலேயும் ரிஜெக்ட் பண்ணி திருப்பி அனுப்பணுமென்ற ஒரு நேரத்தில் கோர்ட் கேஸ் அப்படி இப்படியெல்லாம் போய் அந்த நேரத்தில் இருந்த காலம் தான் அது. சரியான ஒரு துங் தானே, சரியான ஒரு சரியாக கஷ்டமான நிலைமை. நான் இப்போ சின்ன பிள்ளை, எனக்கு இந்த மூத்த மகள் வைஃப். அந்த நிலைமையை நான் இப்போ திருப்பி நச்சு பார்க்குறேன். நான் நச்சு பார்க்காத நாள் இல்லை. ஆனால் அது வந்து சரியான ஒரு கஷ்டமான ஒரு நிலைமை. அது என்ன செய்கிறது, நாம் படித்து முடிச்சு இப்படி இருக்க எனக்கும் ஒரு எதிர்பார்ப்புகள் ஒரு அபிலாஷைகள் இருந்தது என்ன. அப்போ அந்த நேரத்தில் திருப்பி அனுப்ப இன்றைக்கு அவங்க போய் என்ன செய்கிறது, இப்படி அது இப்படியான கட பிரச்சனை அங்கே இருந்தது. மன நிலைமை வந்து சரியான ஒரு துங் என்றுதான் சொல்லலாம், கஷ்டமான ஒரு நிலைமை. நான் தனியல்ல, இந்த மாதிரி கன பேருக்கு இதே நிலைமை இருந்தது. கன பேருக்கு ஒரே யோசனை, ஒரு வாழ்க்கை, அதாவது எப்படி இதுக்கு பிறகு என்ன ஒரு யோசனை என்ன, அப்போ சரியான பிரச்சனை அந்த. அப்போ எனக்கு கன தமிழாக்கள் ஆர்கனைசேஷன் மற்றது நான்
இந்த இடத்துல நான் உங்கள்கிட்ட கேட்க இருக்கிறேன், அந்த நேரத்தில் இருந்த தமிழ் சமூகம் இப்படி அகதிகள் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டாக்கள்ன்ற விஷயம் சம்பந்தமாக ஈடுபட்டது உங்களுக்கு எப்படியான ஒரு உணர்வை தந்தேன்னு சொல்லுவீங்களா?
சரியான ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டான ஒரு டைம் அது. எல்லாருமே நல்ல ஹெல்ப் பண்ணி நல்ல சப்போர்ட் பண்ணி எந்த நேரமும் பசுல்லியா எனக்கு கல பேர் உதவி செய்திருக்கிறோம். இப்போ நெடுக எனக்கு நான் ஆக்களை குறிப்பிட்டு சொல்ல தேவையில்லை ராஜன். ஆனால் என்னோட சரீரம் அதாவது வந்து கண்டக்ட் பண்ணி கதைச்சு இந்த நிலைமையில நான் அப்போ அந்த நிலைமையில அப்படியான ஒரு நிலைமையில இருக்க ஒரு ஒரு கஷ்டமான நிலைமை இருக்க எனக்கு அந்த ஆக்களோட சப்போர்ட் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணினாங்க. அதுக்கு டெமான்ஸ்ட்ரேஷன் மற்றது ஏதாவது அப்படி எல்லாம் சேர்ந்து செய்கிற ஒரு இதுண்டா எல்லாருமே அப்படி சேர்ந்து நல்ல சரங்கள் நல்ல ஆட்கள் வந்து சேர்ந்து அப்படி செய்தது எல்லாரும் ஒட்டுமொத்தமாக ஒரு யூனிஃபார்மாக ஒரு இதாக செய்தது. அது இன்னும் சப்போர்ட்டாக இருந்தது அந்த டைம்ல.
ராஜு ராஜரட்னம் ஒரு அவலமான நிலையில் இருந்த காலம் இன்றைக்கு 17 வருடங்களுக்கு முந்தையது. அப்பொழுது அகதிகள் நடவடிக்கை குழு அக்ஷூன்ஸ் குரூப் ஆஃப் தமிழ்ஸ் காசில் சோக்கர் என நோர்வேயில் இயங்கிய பல அமைப்புகளையும் இணைத்து ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டிருந்தது. அப்போது அந்த அமைப்புக்கு தலைமை தாங்கியவர் சச்சி மயில்வாகனம்.
எனக்கு தெரிஞ்ச மட்டுக்கு அந்த அந்த நீங்க கேட்ட அந்த காலப்பகுதிகளில் எல்லாரும் நல்ல ஒற்றுமையா நின்று, அதாவது அந்த நேரம் வந்து இந்த அகதிகளுடைய நிலப்பாடு வந்து மோசமான நிலைமை, அதாவது எல்லாரையும் திருப்பி அனுப்பக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருந்தது அந்த நேரத்துல எல்லாரையும். அப்ப அதை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி அந்த நேரத்துல நாங்கள் மாறுபட்ட கருத்துகள் இருந்த அமைப்புகள் கூட எல்லாருமா ஒன்றா சேர்ந்து இந்த அக்ஷன் குரூப் ஒன்றை அமைச்சு, நான் அதை சொல்ல போனா நீங்களும் இருந்த நீங்கள் அதில் சர்வே போன்ற ஆக்கள், பாஸ்கரன், சந்துரு போன்ற ஆக்கள் எல்லாரும் அதில் எல்லாரும் பலவிதமான ஆக்கள் அதில் கூடியிருந்து நாங்கள் இதை ஒரு ஒரு போராட்டமாகவே நடத்தினாங்க. நடத்தி அநேகமாக அதில் வெற்றிகளையும் கண்டுனாங்க. அந்த நேரம் சொல்ல போனால் இந்த 100க்கு 100% மக்கள் அதுக்கு சரியான ஆதரவு தந்தாக்கள். வெறும் சட்டத்தோட மதம் நிக்கையில பொருளாதார உதவி எல்லாமே செய்து நாங்கள் சொல்ல போனால் சட்ட ரீதியான வழியாலையும் சட்டத்திறனைகளையும் வச்சு போராடி சில விஷயங்களை வென்றிருக்கிறோம். அப்படி ஒரு நிலப்பாட்டை இன்றைக்கு காண முடியாம இருக்குது. அது மிகவும் மனவத்துக்குரிய விஷயம். நான் நினைக்கிறேன் பலருடைய கருத்து வந்து என்னன்னு சொல்லி சொன்னால், போராட்டம் முடிஞ்சுது, இப்ப அங்கேருந்து வர வேண்டிய அவசியம் இல்லை போலேயும் சில பேர் யோசிக்கணும். முந்தின மாதிரி அந்த எல்லாருமா சேர்ந்து இந்த அலுவலை எல்லாருமா சேர்ந்து செய்ய வேணுமென்ற அந்த நிலப்பாடு இப்ப இல்லாம போயிடுச்சு. அதுக்கு என்ன காரணம்ன்றது எனக்கு சரியா தெரிய இல்லை. ஆனால் இப்ப அப்படி ஒரு நிலப்பாடு இல்லை. நாங்கள் பாராளுமன்றம் வரைக்கும் டிபார்ட்மெண்ட் வரைக்கும் போய் இதில் விளங்கப்படுத்தி சரியான மும்முரமாக நின்று போராடினாங்க. இன்றைக்கு அந்த அந்த நிலப்பாடு இல்லை. அது அந்த நிலப்பாட்டை திருப்பி கொண்டு வரணும் நான் எல்லா அமைப்புகளையும் திருப்பி கேட்கிறேன். நான்.
நியாயமானதொரு கோரிக்கையை முன்வைக்கின்றார் சச்சி மயில்வாகனம்.
நோர்வேயில் 70களின் இறுதியில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு நோர்வே தமிழ்ச்சங்கம். பல அங்கத்தவர்களை கொண்டு இயங்கும் நோர்வே தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் ஆறுமுகம் விவேகானந்தன் அவர்களை இது பற்றி தொடர்பு கொண்டோம்.
தமிழ் சங்கத்தை பொறுத்தளவில் நாங்கள் திருப்பி அனுப்புறது பிள்ளையென்றோ அல்லது அதை அவர்களையும் அனுப்புகிறார்கள் என்ற அந்த விளக்கங்களுக்கு நாங்கள் இன்னும் போக இல்லை. அதை எங்களுக்கு யாரும் முறைப்பாடு, எங்கள் அங்கத்தவர்கள் யாரும் முறைப்பாடு செய்ய இல்லை. நாங்கள் சில பேர் அதுக்கென்ற அரசியல் பொறுப்பாளராக எங்களுக்கு மக்களவையைச் சேர்ந்த சிவராஜா அவர்கள் இருக்கிறபடியால் அவரே அதில் பங்கு கொண்டு அதற்குரிய ஆவண செய்வார் என்ற எண்ணத்தில் நாங்கள் அரசியல் பொறுப்பாக சிவராஜா அவர்களை தன் பொறுப்பாளராக நியமித்திருக்கிறோம்.
நிலைமை இப்படி இருக்க, தமிழ்ச்சங்கத்தின் நடப்பாண்டு அரசியல் பொறுப்பாளரும் நோர்வே ஈழத்தமிழர் அவை NCETயில் மக்களால் தெரிவு செய்யப்பட்டு கடந்த 3 வருடங்களுக்கு மேலாக உறுப்பினராக இருக்கும் வல்லிபுரம் சிவராஜா அவர்களை தொடர்பு கொண்டோம்.
என்னால் சொல்லக்கூடிய என்னென்னால், இப்போ நாங்கள் வந்து நோர்வே ஈழத்தமிழராகவே ஆரம்பிக்கப்பட்ட காலத்தில் அதுக்குரிய முன்முயற்சியாக நாங்கள் நிறைய விஷயங்கள் செய்து கனவேற உள்வாங்கி அதுக்குரிய ஆயுத்தங்களை செய்து கொண்டிருந்த நாங்கள். அப்போ அது வந்து ஒரு 50 பேருக்கு மேற்பட்ட ஒரு தொகையாக எடுக்கல தான் அந்த எங்களோட சட்டவாளர் வந்து அதுக்கு தன்னால் உதவ முடியும் என்றெல்லாம் சொல்லி கொண்டிருந்தவர். மற்றது முந்தி மாதிரி இல்லை. இப்போ வந்து இங்கே கன அமைப்புகள் வந்து இது சார்ந்து வேலை செய்கிறோம் என்று சொல்லி கொண்டிருக்கிறத தவிர ஒரு காத்திரமான பங்களிப்போட வேலை செய்கிறதாக சொல்லலாம். இப்போ நானும் வந்து 2 அமைப்புகளில் சார்ந்து கதைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கும். நாங்கள் எப்படித்தான் இங்கே உள்ள அரசாங்கத்தோட கதைச்சாலும் அவர்கள் எடுக்கிற முடிவிலேருந்து ஒரு மாற்றத்தையும் காண இல்லாமல் இருக்குது. மற்ற வந்து மக்களும் வந்து இங்கே உள்ள மக்களுடைய இருக்கிற வீதத்துக்கு ஏற்ற மாதிரி அவைகள் வந்து இப்படியான செயல்பாடுகளில் இறங்கி அந்த அகதிகள் என்று சொல்லி அவைய உள்வாங்கி அங்கீகரித்து அல்லது அவைக்கான உதவிகளை செய்யணும் என்ற அளவில் ஒரு முன்மாதிரியாக வந்து வெளியில செயல்படுற தன்மைகள் சரியான குறைவாக இருக்குது.
ஒரு மக்கள் அமைப்பு, மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதி என்ற அடிப்படையில் மக்களை திரட்டி இந்த வேலையை செய்கிறதுக்கு நீங்கள் எப்படியான நடவடிக்கைகள் இறங்கி இருக்கிறீர்கள்?
அது பற்றி இப்போ அண்மை காலத்தில் நாங்கள் அது பற்றி பெரிய அளவில் செய்யலைன்னு நினைக்கிறேன். ஆரம்ப காலங்களில் அதுக்கான முன்முயற்சியாக நிறைய வேலைகள் செய்து நாங்கள் இப்போ இந்த ஆண்டு இல்லை, இதுக்கு முந்தின 2 ஆண்டுகளில் அதில் ஒரு சில பேருக்கு வாய்ப்புகள் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இங்கே அகதி அந்தஸ்து கோரக்கூடிய மாதிரி. ஆனால் அதிக எண்ணிக்கையில் உள்ளார்கள் திருப்பி அனுப்பப்பட்டதாக நாங்கள் அறிகிறோம்.
அண்மை காலங்களில் இவ்வாறு அகதிகள் தஞ்சம் கோரி வந்திருக்கிற தமிழர்களுக்கு இங்கு வாழும், இங்கு கால் பதித்துள்ள நோர்வே தமிழ் சமூகம் கூடிய அளவு கரிசனையையும் அக்கறையையும் காட்டவில்லை என்ற ஒரு பரவலான அபிப்பிராயம் இருக்கின்றது. அது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அந்த அபிப்பிராயம் வந்து கிட்டத்தட்ட ஓரளவு அந்த கருத்து வந்து சரியென்று தான் என்னால் சொல்ல முடியும். ஏனென்றால் இப்போ எங்களுடைய அலுவல் முடிஞ்சதான நாங்கள் இங்கே வந்து இங்கே இந்த நாட்டுக்குரிய சிட்டிசனை பெற்றுட்டோம். அதனுடைய இனி இப்போ அகதியாக வந்து இங்கே அலக்கிலே கேடுபட்டாலும் எங்களுக்கு பரவாயில்லைன்ற மாதிரி. மற்றது அரசியல் இலங்கையில் அந்த பெரிய மாற்றம் 2009 ஏற்பட்ட பிறகு இந்த அக்கறைகள் வந்து அவர்களை அறியாமலே அவர்கள் அந்த ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருந்து அற்றி போகுது. ஒரு அக்கறையின்மை. நான் வாழ்ந்தா காணும் அல்லது என்னுடைய விஷயத்தோடு நான் நின்றுடணும், பொது விஷயங்களை தலையிடுறது பிழையான விஷயமாக சில பேர் பார்க்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். சார்ந்து செய்கிறது என்றால் இங்கே உள்ள சகல தமிழ் அமைப்புகளும் நாங்கள் வந்து ஒற்றுமையாக செயற்படணும். முதலாவது தேவை அதுதான். இப்போ வெவ்வேறு அமைப்புகளாக நாங்கள் பிரிஞ்சு எங்களுக்கு சில எதிர்ப்பு கருத்துகளோட, எதிரான கருத்துகளோட, வேறு வேறு நிலைப்பாடுகளோட நாங்கள் பிரிஞ்சு நிற்கிறோம். இந்த பிரிவு இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் பலமாக இந்த அகதிகளுக்காக வேலை செய்ய உதவியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
நல்ல எண்ணப்பாடு ஒன்றினை வெளிப்படுத்தி நிற்கின்றார் வல்லிபுரம் சிவராஜா. அவர் தமிழ்ச் சங்கத்தின் நடப்பு ஆண்டு அரசியல் பொறுப்பாளரும் கடந்த 3 வருடங்களாக ஈழத்தமிழர் மக்களவையில் உறுப்பினராக இருப்பவருமாகும். இந்த விடயத்தில் NTSF Norway தமிழர் கற்க மைய தலைவர் பாஸ்கரன் ராஜா பாலசிங்கம் என்ன கூறுகின்றார் என அறிய அவரை நாடினோம்.
நோர்வே தமிழ் கற்க மையத்தின் சார்பாக வந்து நீதி அமைச்சுடன் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்பு போல் லொன்சத்தோட ஒரு சந்திப்பு நடந்தது. அந்த சந்திப்பின் போது நாங்கள் வலியுறுத்தினோம், ஏற்கனவே மற்ற நாடுகள் பிரான்ஸ், லண்டன் மாதிரி நாடுகளை விட நோர்வே திருப்பி அனுப்புகிற வீதங்கள் கூட இருக்கின்றது சொல்லப்பட்டது. மற்றது நோர்வே வந்து சமாதான காலத்தில் ஒரு ஸ்ரீலங்காவில் ஒரு பங்கு பெற்ற நாடு. அந்த ரீதியில் ஒரு மோராஸ் கன்ஸ்வார் வந்து நோர்வேக்கு இருக்குது. தமிழர்களுக்கு திருப்பி அனுப்பாமல் அவர்களை இந்த நாட்டில் அனுமதி இருக்கிறதுக்கு அனுமதியை கொடுக்க சொல்லி வலியுறுத்தினோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோர்ட் ஆஃப் லிக்னிங்கர் என்று சொல்லி 1500 பேரை நோர்வேக்கு ஒரு வருஷம் அவர்கள் எடுக்கிறவர்கள். அது வந்து கூடுதலாக இந்த வருஷத்துக்கோ சென்ற வருடங்களையும் வந்து இந்த யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட தமிழ் கணவர்களற்ற பல பேர் பாதிக்கப்பட்ட ஊரில் இருக்கிறோம், அவர்களுக்கும் வந்து குவார்டர் ஃபிளைட் நீங்கள வந்து தமிழர்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட வேணும்னு வலியுறுத்தி இருந்தோம். அதை தொடர்ந்து வந்து இப்போ சென்ற டிசம்பர் மாதம் அளவில் இந்த டயஸ்பரா கான்ஃபரன்ஸ் என்று நடந்த அதுலேயும் ஹாக்கி ஹோல்மஸ் ஆக்கள் வந்திருந்ததில் அவர்களுடையும் வந்து இது விடயங்கள் வலியுறுத்தப்பட்டது. அந்த சந்தர்ப்பத்துக்கு பிறகுதான் ஹாக்கி ஹோல்மஸ் ஒரு பத்திரிகை அறிவித்தல் கொடுத்திருந்த அந்த ஜஸ்டிஸ் டிபார்ட்மெண்ட் அந்த அசைல் சாக்கள் உத்தரீஸ் டிபார்ட்மெண்ட் செக்ஷனுக்கு வரணும்னு சொல்லி. மற்றது தொடர்ந்து ஒரு சில வல்லுவர்கள் இந்த ரோட் எப்படி பேராசிரியர்கள் மற்றது என்ஜிஓஸ் சில மீடியாக்களே வந்ததுனாலும் மீடியாக்கள் ஃபோக்கஸ்கள் குறைவாக இருந்தது. ஆனால் வேறும் வந்து இடங்களில் வேறு தமிழ் அமைப்புகள் திருநாயகம் இருந்தும் திருப்பி சம்பந்தமாக ப்ரெஷர்களை கொடுத்து கொண்டிருக்கிறதாக நாங்கள் அறிகிறோம், அவர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கவலைக்குரிய விஷயங்கள் அந்த 2009க்கு முன்பு இருந்த மாதிரி ஒரு ப்ரெஷரை கொடுக்கக்கூடிய மாதிரி தமிழர்கள் ஒன்றிணைந்து அந்த ப்ரெஷரை கொடுக்காமல் இருக்கிறது வருத்தத்துக்குரிய விடயமாக தான் நான் பார்க்கிறேன்.